விநாயகர் பெருமானே.
கங்கைக்கு வந்து விநாயகரை வந்து எடுத்துட்டு கிளம்புறோம்.
விநாயகரை
பாத்தீங்களா, என் தங்கச்சி வந்து கரும்பு வாங்கி எப்படி பண்ணி வச்சிருக்கா பாருங்க.
ஆ சாப்பிட்டா
விநாயகர் சாப்பிட்டது மட்டும்தான் மிச்சம்.
ஏன் எனக்கு மட்டும்தான் இந்த வீட்டுல வாய் இருக்கு, பாக்கி மூணு பேருக்கு வாயே இல்லை, சாப்பிடவே மாட்டீங்க.
விநாயகர் விநாயகரை படுக்க வைக்காம அப்படியே உட்கார வச்சுக்கிறோம். விநாயகர் பெருமானே, நம்ம கங்கைக்கு கிளம்பலாமா?
ஏமா நம்ம கங்கைக்கு எடுத்துட்டு போய் விநாயகரை விட்டுடுறோம்? நம்ம ஆசை ஆசையா வாங்கிட்டு வந்து கும்பிட்டுட்டு.
அது உடையக்கூடாது, மண்ணு இல்லை அது.
ஆமா, அத வந்து
ம்
எதுனா பட்டுக்குன்னா உடஞ்சி விடுவோம்.
ஆஹ் இப்ப வந்து இவ்வளோ பெரிய சிலை இருந்ததுன்னா தினமும் வந்து அபிஷேகம்
உடை ஆ உடையக்கூடாது.
ம்
பண்ணணும்.
ஆமாம், பாதுகாப்பாக வச்சுக்கணும்.
அதுக்கப்புறம் வந்து அது வந்து உடையாம பாதுகாக்கணும். ஒரு வருஷம் அந்த மாதிரி நம்ம வச்சுக்கிறது வந்து ரொம்ப பெரிய விஷயம் மணல்ல.
விஷயம்.
அதுக்காக தான் வாங்கிட்டு எடுத்துட்டு போயிட்டு கங்கையில கரைச்சிருவாங்க. ஓகே, அவரோட சாப்பாடை நான் சாப்பிட்டுக்கிறேன். பொம்மாயி நீ பொம்மாயி ஆஹா ஆஹா பொம்மாயி கூட்டு போனா நாங்க அவ்வளவுதான்.
சரி, பொம்மாயி கூட்டு போறீங்களா பீச்சுக்கு? பாய் பாய்.
டாடா பாய். ஒரே இருட்டிக்கிச்சு, நாலு நாலே கால் மணிக்கெல்லாம்
மழை வரப்போகுதுன்னு நினைக்கிறேன்.
நாங்க அதிசயமா கிளம்புறோம்ல.
இது பைரவ
நீங்க அதிசயமா கிளம்புறது மேட்ரு இல்ல, அம்மா அதிசயமா கிளம்ப.
கரெக்ட்.
பாய்டா
கொடை எடுத்துன்னு போக கூடாது.
ஆமா, கொடை வேற எடுத்துட்டு போக கூடாது.
என்னதான் பண்றதோ.
கடலாண்ட இருந்து எப்படி ஓடி வருவீங்க?
விநாயகர் தான்
அநியாயத்துக்கு நான் அங்க நிக்கிறதுக்கு கூட எங்கேயுமே இடம் இல்லையா கடலாண்ட? வேணா ஒன்னே ஒண்ணு மட்டும் எடுத்து வச்சுக்கோமா.
அம்மா எடுத்துட்டு வாமா.
கூடையே போதும். கிண்டல் பண்றாங்க, நான் வெளில கிளம்புனா மழை வந்தான்.
ஆமா, உலக அதிசயம்.
ஆ ஆ
நீ வீட்டை விட்டு பேருந்து வெளில கிளம்பிட்டீங்கன்னா என்னைக்காவது ஒரு வீடியோல எங்கன்னா எங்க அம்மா வெளியில வந்திருக்காங்களா? எங்க அம்மா வீட்டை விட்டு பேருந்தே வரமாட்டாங்க.
கொசு வேற பறந்து.
எங்க அம்மா வந்து கோவிலு குளம்னா மட்டும்தான் வருவாங்க.
ஆமாம், மிச்ச நேரம்லாம் நான் போக மாட்டேன் வெளில. ஆமாம், அவங்களே தான்.
காய்கறி வாங்குறது எல்லாமே நாங்களே தான்.
நான் வீட்டில் வீட்டு வேலையோட நவுந்தாவே போகிறோம்.
வீட்டு வேலை எங்க அம்மாவுக்கு ரெண்டு தான், பாத்திரம் தேய்க்கிறது, அப்புறம் துணி துவைக்கிறது, காய போடுறது, அப்புறம் வந்து ஒரு சில சமயம் நாங்க டம்மி ஆயிட்டோம்னா மற்ற எல்லா வேலையும் பாத்துக்கிறது.
என்னது நிறையவே வந்துச்சுடா வேணா.
ஆமா, சரி, பை பை.
இந்த பாய் உங்க எத்துமை கடலில் கரைக்கிற வரைக்கும்
மழை வராம இருந்தா சரிதான்.
போம்பா.
எங்க அம்மா மழை வருது மழை வருதுன்னு இங்கேயே வந்துருச்சு.
இங்கேயே தூரம் வந்துச்சுமா, மூடிடுச்சுமா, நல்லா தெரியுது.
பாய் பாய்.
பசங்க நல்லா கே கேலி பண்ணிங்கிறாங்க, நீ போவேதான் மழை வருது அப்படின்னு.
ஓகே ஓகே. ஆமா ஆமா.
சரி,
பாத்தீங்களா, மழை வந்து நல்லா வர ஆரம்பிச்சிருச்சு. செம மழை, பயங்கரம் பயங்கரம்.
நல்ல நல்ல மழையா வர
சவுண்ட் கேக்குதா உங்களுக்கு எல்லாம்? செம்ம மழை வர ஆரம்பிச்சிருச்சு. எப்படி போய் நாங்க வந்து பீச்ல கரைக்க போறோம் தெரியல, தொப்பங்கட்டையா வர போறோம்னு நினைக்கிறேன்.
நினைக்கிறதே கஷ்டமா இருக்கு.
ஆமா, செம மழைப்பா. இங்க பாத்தீங்கன்னா கொட்டுற மழையிலயும் மக்கள் வந்து விநாயகரை வந்து கொண்டு வராங்க. இங்க கொஞ்சம் பரவாயில்ல. பாத்தீங்கன்னா செம்ம மழை. பீச்சுக்கு வந்துட்டோம் ஒரு பத்தே நிமிஷத்துல. எங்க ஹனுமந்தா மறைக்கிறார். மழை நின்னதுக்கு அப்புறம் தான் போலான்ட்டு. எங்க மம்மி வந்து
காலை சொறிகிறேன். கொசு கடிச்சு பிடிச்சிமா எப்படியோ கடிச்சதுன்னு தெரியல.
என்ன மழை அங்க பாருங்க, அதுதான் பீச்சு.
உள்ளவே உள்ளவே இருந்திருக்குது. ஒரு கூட்டம் கிடையாது.
ஆமா, நிறைய பேர் வந்து அந்த தொப்பையா நனைஞ்சுக்கிட்டே ஆமா போறாங்க.
நெஞ்சுதான் போறாங்க.
ஆனா நாங்க வந்து இறங்கல. இந்த மழை கொஞ்சம் நின்றோம் கொஞ்ச நேரத்துல அப்படின்ற ஒரு நம்பிக்கை.
ஆமா, நம்பிக்கையோட தான் இருக்கணும்.
இந்த நம்பிக்கை தான் வந்து மழை நின்னதுக்கு அப்புறம் இறங்கி போவோம். இன்னைக்கு எல்லா விநாயகரும் வந்து இன்னொரு இடம் இருக்கு எங்களுக்கு பீச் சைட்ல, அங்க வந்து கரைக்கிறாங்க.
அங்க இருக்குது. அங்கதான் ஜனங்க நிறைய.
செம்ம கூட்டம் அங்க. எல்லாரும் நினைஞ்சுக்கிட்டே தான் கரைக்கிறாங்க. விநாயகரும் நினைஞ்சுக்கிட்டே தான் இருக்காரு. அவரு கங்கைக்குள்ள போறதுக்குள்ளேயே வெளியிலேயே நல்லா நினைஞ்சிட்டாரு.
நல்லா மழையா வந்துருக்காரு.
கொஞ்சம் தூரல் குறைஞ்சிருக்குன்னு சொல்லிட்டு நாங்க இறங்கணும். திரும்பவும் அதிகமாயிருச்சு. சரி பரவாயில்ல வா,
பின்னாடி சரக்கு போது மண்ணு மண்ணு
திறக்காது வா. இதுதான் வந்து எங்க ஊரு பீச். இங்கதான் வந்து எப்பயும் விநாயகரை கரைப்போம். இன்னொரு ஒரு இடம் இருக்கு, அந்த இடத்துலதான் வந்து நிறைய பேர் இந்த இதுக்குள்ள வந்து ட்ரக்கு கொண்டு வர முடியாது. அங்கதான் வந்து ட்ரக்கு கொண்டு போக முடியும். அதனால அங்க எல்லாரும் போயிருவாங்க.
வண்டியில அங்கதான் போக முடியும். இந்த ஏரியாவெல்லாம் வர முடியாது.
இதுக்குள்ள ட்ரக் வராது. சோ வந்து இங்க யாரும் வரமாட்டாங்க. இந்த மாதிரி வீட்டுல இருந்து கொண்டு வந்து அவங்களே கரைக்கிறாங்க பாத்தீங்களா, அவங்கெல்லாம் வந்து இங்க கரைச்சுப்பாங்க.
அவங்களாம் தான் இங்க
எப்பயுமே செம கூட்டம் இருக்கும். இன்னைக்கு மழையினால எல்லாரும் இனிமேதான் வருவாங்க.
இன்னும் லேட்டாக தான் வருவாங்க.
அதுக்கப்புறம் வந்து இந்த கிராமத்துல இருக்கவங்க எல்லாம் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, வில்லேஜ்ல அவங்க ஊர்ல வந்து விநாயகர் வந்து பொதுவா வச்சிருப்பாங்கல்ல, பெரிய விநாயகர், அந்த விநாயகர் கிட்ட எடுத்துட்டு வந்து வச்சிருவாங்க.
குளம் இருக்கும், குளம்.
எங்க சுத்து வட்டாரத்துல இருக்க கிராமத்துல இருக்க எல்லாருமே வந்து அந்த விநாயகர் பெரிய விநாயகர் கிட்ட வச்சுட்டாங்கன்னா
ஆ கரெக்ட் கரெக்டு. அவங்க ஏற்றின்னு வந்துருவாங்க, ஏற்றின்னு வந்துருவாங்க.
அவங்க வந்து ஏத்திட்டு வந்துருவாங்க. சோ வீட்ல இருந்து யாரும் இங்க வரமாட்டாங்க.
வரமாட்டாங்க.
பொதுவா ஊர் ஆளுங்களே ஏத்திட்டு வந்து கரைச்சிருவாங்க.
ஆமாம்,
அதுக்கப்புறம் எங்க அம்மா ஊர்ல எல்லாம் பாத்தீங்கன்னா குளத்துல கொண்டு போய் கரைச்சிருவாங்க.
குளத்துல குளத்துல ஏற்றணும் விட்டுருவாங்க.
ஆறு இருக்கவங்க ஆறு, குளம் இருக்கவங்க குளம், கடல் இருக்கவங்க கடல்.
கிணத்துல கூட விட்டுருவாங்க.
கிணத்துலயும் அதே மாதிரி தூக்கி போட்டுருவாங்க.
ஆமாம்,
சென்னையில எல்லாம் பாத்தீங்கன்னா என்ன ஏரி அது, ஏதோ ஒண்ணு ஏரி இருக்கே, செம்பரம்பாக்கம் ஏரி. செம்பரம்பாக்கம் ஏரியில வந்து நிறைய பேர் வந்து அங்க கரைக்கிறாங்க. அலையோட சத்தம் பயங்கரமா இருக்கு, சூப்பரா இருக்கு. எங்க மம்மி நடக்கிறாங்க. நடக்கிறதுக்கு ஈஸியா இருக்குல்லம்மா இப்ப.
உள்ள போகல காலு.
ஆமா, மழை பெஞ்சதுனால ஈஸியா இருக்கு. இல்லைன்னா நடக்கிறதே கஷ்டமா இருக்கும்.
ஆமா ஆமா.
நீ கொடை பிடிக்கிறதே வேஸ்ட் மம்மி.
ஏமா நீ மறந்துட்டு என்ன பண்ணுவ?
பிளவுஸ் எல்லாம் நனையுது உங்களோடது. ஆஹ் ஒன்னும் பார்த்த மாட்டேன். நீ அப்படியே நனைய வேண்டாம், அப்படியே நடங்க.
தொலைவா இருக்குது.
அங்க பாருங்க, விநாயகரை கொண்டு போறாங்க பிரிட்ஜ் மேல. தூரம் இப்ப முன்னாடி எல்லாம் கடல் கிட்ட இருந்துச்சு, இப்ப செம தூரமா போயிடுச்சு.
வீட்டுக்கு போங்க. ஆமாப்பா. ஆமா.
எங்க அம்மாக்கு மூச்சு வாங்குது. வாங்கம்மா பீச்சுக்கு வாங்கம்மான்னு கூப்பிட்டாலும் வர மாட்டாங்க. ஆக்சுவலி எங்களோட கடல் பாத்தீங்கன்னா இதுதான்.
என்ன இவ்வளோ தண்ணி?
ஆமா, ஃபுல்லா உள்ள போயிருச்சு.
ஆ
இப்ப பாத்தீங்கன்னா இது மேடா இருக்குல்ல, இது வரைக்கும் தான் நாங்க உட்காந்துருப்போம். இதெல்லாம் தண்ணியா தான் இருக்கும், பூரா இதெல்லாம் தண்ணி தான்.
ஆமா.
ஆனா இப்ப பாத்தீங்கன்னா கடலே வந்து ஃபுல்லா அங்க பாருமா, இது வரைக்கும் இந்த மாதிரி உள்ள போனதே கிடையாது.
ஆமா. ஆமாம்மா.
பூரா உள்ள போயிருச்சு, அவ்வளவு தூரம். நன்மைக்கு தான். ஏன்னா காம்பவுண்ட் எல்லாம் போட்டு வச்சிருந்தாங்க, அதெல்லாமும் அரிக்க ஆரம்பிச்சிருச்சு.
கீழே பள்ளம் பள்ளம்.
இது வரைக்கும் இதெல்லாமே தண்ணி தான் இருந்துச்சு பூரா. இந்த நடக்கிற இடம்லாம் தண்ணி தான். ஆனா இப்ப வந்து மாறிடுச்சு, அவ்வளவு தூரம் போயிருச்சு. திருச்செந்தூர் மாதிரி ஆயிடுச்சு மம்மி. அங்க இருக்க கல்லெல்லாம் தெரிய ஆரம்பிச்சிருச்சுல, அந்த மாதிரி ஃபுல்லா இன்டீரியர்ல போயிட்டாங்க.
அந்த மாதிரி மழையிலையும்
ஆமா ஆமா, மக்கள் எப்படி விளையாடுறாங்க, ஃபுல்லா ஆட்டம் போடுறாங்க பீச்ல மக்கள்.
கீழே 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 மழை வேற வயசுப்பா.
அவர் கொடைய வீட்லயே வச்சோம்ல, அதனாலதான் மழையை வர வச்சுட்டாரு. காத்து வர பயங்கரமா அடிக்குது.
தாயே.
வடக்கு பக்கமா பார்த்து அம்மா வந்து கற்பூரம் ஏத்துறாங்க. நான் கொண்டு வந்த கற்பூரம் எல்லாத்தையுமே வச்சிருங்க, அப்பதான் காத்துல இதாகாது. செம காத்தடிக்குது. நானும் வந்து நிக்கிறேன். ஒரு கற்பூரம் எல்லாம் வந்து தாங்காதுமா.
ம்
விநாயக பெருமானே உன் சக்தியை காமிப்பா.
நீ உன் சக்தி காட்டுப்பா ஐயனே. நோயற்ற வாழ்வே குறையற்ற செல்லும் மழை போற வழியெல்லாம் பனி போல தெளியும்.
குறையற்ற செல்வம். அந்த ஒரு பொக்கிஷத்தை கொடுத்தா போதும்.
ம்
கண்ணு அதுக்குள்ள விழுந்திருக்கா பாருங்க, அதுக்குள்ள கண்ணு பைக்குள்ள இருக்கான்னு பாருங்க. விநாயக பெருமானே விக்னேஸ்வரா, கண்டிப்பா அதுக்குள்ளதான் இருக்கும்.
ஆமா.
ஆஹ் கண்ணு வைங்க.
எங்க இருக்குது?
ஒரு ரூபாய் இருக்கு, அதை எடுத்துப்பீங்க தானே?
ஆமாம்மா.
எரிஞ்சிட்டு இருக்காங்க கற்பூரம். கற்பூரம் வந்து குளிர்ற வரைக்கும் விநாயகர் வந்து கங்கையை பார்த்து உட்காந்துட்டே இருப்பாரு.
ஐயனே, கொடை எங்க?
அம்மா கா இந்தா இருக்கு,
கொடை குடிச்சுக்கலாம்.
புடி.
அப்படி
குளிர இது பண்ணிடு, க்ளோஸ் பண்ணிடு. அம்மா மண்ணுல வைக்காதீங்க, ஒண்ணும் ஆகாது.
காத்து.
கொடை எடுத்துருங்க.
கொடை எடுத்துருங்க, மழை இல்ல.
ஏத்து மேல வச்சா கூட நிக்காது போல.
போதும், எடுத்துக்கோங்க. விநாயகரோட துணி நானே எடுத்துக்கிட்டீங்களா?
ஆ
காசு ஒரு ரூபாய் காசு எடுத்துக்கிட்டீங்களா?
ஆ இந்த காசு விநாயகர் பெருமானே போட்டுட்டா அப்படியா அப்படியே போட்டுருவா.
ஆ ஆமா ஆமா, அங்க எடுத்துட்டு போய் வைங்க. எல்லாமே பிளாட்டா தான் இருக்கு, பள்ளமே கிடையாது. அதனால வச்சுட்டீங்கன்னா அலையே வந்து இது பண்ணிட்டு போயிரும். பூ வெந்துருச்சா? ஓகே. விநாயக பெருமானி விக்னேஸ்வரா கொண்டு போயிரும், கொண்டு போயிரும். ஃபுல்லாமே ரொம்ப தூரத்துக்கு வந்து ரொம்ப பிளாட்டா இருக்கு. சோ அலை வந்து கொண்டு போனாதான் உண்டு. ஆமா ஆமா, தண்ணியில அடிச்சுக்கிட்டே போயிரும். அதை தூக்கி போடுங்க, அவ்வளவுதான்.
விநாயகர் அபிஷேகம் பண்ணா
கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் உள்ள போகணும். போயிட்டா இன்னும் அங்கேதான் இருக்காங்க. வராது வராது, பெரிய அலை வந்தாதான் ஃபுல்லா பிளாட்டா. எனக்கு பயமா இருக்கு உள்ள போறதுக்கு. நான் போய் போட்டு வரேன் உள்ள. வந்துருச்சு வந்துருச்சு, இந்த அலையில போயிரும். விநாயகா உள்ள உள்ள போயிருப்பா. அட கடவுளே. ஆஹா, உள்ள தள்ளிட்டே. அம்மா நான் போய் போட்டு வரேன், விடுமா. இது பிளாட்டா இருக்கு, புடிமா, நான் போய் போட்டு வரேன்.
ஏய் நீ ஜாக்கிரதை மேல ரொம்ப தூரமா போவாத.
முகத்தை காமிக்காத. பயமே இல்லப்பா மக்களுக்கு. ஆ பயமே இல்லம்மா. சின்ன பொன் குழந்தை.
எப்படி எங்க தங்கமா போகுது பாரு.
அது வரைக்குமே ஃபுல்லாமே மண்ணு தான் மம்மி. அந்த பொண்ணுக்கு நீச்சல் தெரியுது ஆக்சுவலி. அந்த பொண்ணுக்கு நல்லா நீச்சல் தெரியுது. எவ்வளவு தூரம் போயிருச்சு பாருமா. செம தைரியம்பா. வாங்க வாங்க, பெரிய அலை வந்துருச்சு. பயப்படாதீங்க பயப்படாதீங்க பயப்படாதீங்க.
அம்மா என்ன ஏத்து முடும் பொழுது நானு
ஆமா ஆமா, எவ்வளவு பெரிய அலை. சின்ன பொண்ணுப்பா, தைரியம்பா. எனக்கு உண்மையிலே பக்கு பக்குன்னு இருக்கு. இன்னொரு பொண்ணு எங்க ஏதோ இருக்கு. அது
என்ன
சிப்பி சிப்பி.
சரி அம்மா தூக்க தூரம் வரங்க போயிடலாம்.
ஆஹ் கிளம்பலாம் கிளம்பலாம்.
கார் வா.
அங்க பாருமா, அங்க பாருமா அந்த பொண்ணு.
போன் பண்ணாதீங்க.
அவங்க அப்பா அவங்க அப்பா கூடவே தான் இருக்கு.
காணோம்.
தைரியம் தான் நினைச்சிட்டு. ஓகே, ஆஹ் போயிட்டாரு போயிட்டாரு. எங்க பொம்மாயி வந்திருந்தா அவ்வளவுதான், தொப்பையா இருக்கும். பொம்மாயி வந்திருந்தா ஒண்ணுமே பண்ணிருக்க முடியாது.
அவளை வச்சு எதுவுமே பண்ண முடியாது.
ஏன்னா பின்னாடி வந்து ஒரு பைரவர் இருக்காரு. இங்க கொண்டு வந்திருக்காங்க. வா போலாம்.
நான் கூட ஏற்றி வைக்கிறேன், காசு நிற்காது. ஆ
ஜாலியா உட்காந்து பேசலாம்னு சொன்னோமே, பாத்தியா எப்படி ஆயிருச்சு.
மழை வருதே, அந்த பொண்ணு உள்ள போயிடுச்சு. ரெண்டு பொண்ணு, ரெண்டு இன்னொரு பொண்ணு
இன்னொரு பொண்ணுங்க அவங்க இப்ப குளிக்கிறாங்க போல
எப்படியோ சொல்றேன்.
ஃபேமிலியா.
புள்ளின்னா நம்மளுக்கு பயமா இருக்குதா?
ஆமா ஆமா, எனக்கெல்லாம் நீச்சலும் தெரியாது ஒண்ணும் தெரியாது. சரி கிளம்பலாமாம்மா?
ஆ அம்மா தாயி
ம் கங்கை மாதா தாயே
அதை விட அதை போய்க்கிறாங்க போறோம்.
வாங்க போலாம்.
அந்த பொண்ணு போடுமா?
அவங்க இருக்காங்க, ஃபேமிலியா இருக்காங்க. சின்ன பொண்ணுங்க. ஓ, அங்க விளையாடுது.
சரி வா.
ஓகே வாங்க கிளம்பலாம். பாய் கங்கை மாதாக்கு பாய். பொம்மாயை கூட்டின்னு ஒரு நாள் வரலாம்.
ஏம்மா அப்படி வர மாதிரி இருந்தா இந்த போயிட்டோட வந்தோம்மா. நாங்கள் இன்னைக்கு வந்திருக்கோம்.
ஆமா, இப்ப பொழுதோட தான் வந்தோம். ஆமா தான் வந்து மழை நின்னதுக்கு அப்புறம் நிறைய கூட்டம் வர ஆரம்பிச்சுட்டாங்க. தெரியல, ஒரே கத்துதுங்க, பயப்படுதுங்கன்னு நினைக்கிறேன்.
பயப்படுதுங்களா?
ஓகே, எப்படியோ கரெக்டா நம்ம வந்து நிக்கிறதுக்கும் ஒரு ரெண்டு நிமிஷத்துல மழை நின்றுச்சு.
போலாமா? மழை நிற்கிறதுக்கு நமக்கு முன்னே எவ்வளோ கார் வந்துருச்சு பாரு.
எங்க ஏரியா.
நமக்கு முன்னாடி எவ்வளோ கார் வந்துருச்சு பாரு.
ஆமா ஆமா, ஃபுல்லா கார் தான். நம்ம ஒண்ணுதான் நின்னோம், இப்ப பத்து காருக்கு நிக்குது. ஓகே வாமா கிளம்பலாம்.
அம்மா தாயே பச்சையம்மா மீந்திர போகிறேன் அந்த பக்கம்.
ஓபன் பண்ணிட்டேன், உட்காருங்க, பொறுமையா உட்காருங்க. இந்த ஏரியாவில தான் வந்து
வந்து எல்லாரும் ட்ரக் ஏத்தின்னு வந்து படகுல தள்ளின்னு போயிட்டு கடல்ல கரைக்குவாங்க பெரிய சாமியெல்லாம்
ஆமா, எல்லா சாமியும் பெரிய சாமி எல்லாம் அப்படிதான்.
எல்லாம். ஆமா,
இங்கதான் வந்து வசதி ட்ரக் வந்து உள்ள போறதுக்கு.
ட்ரக்கு உள்ள போறதுக்கு வழி, அந்த பக்கத்துல வழி கிடையாது.
ஆமா,
ஆமா, நல்லா தெரியும்.
இந்த ஏரியால தான் வந்து கரைக்குப்பாங்க எல்லாரும். அங்க உள்ள இருக்காங்க. அது பாரு, எல்லா விநாயகரும் பாரு, தெரியுதா?
தெரியும், உள்ள ஜனங்க தான் தெரியுது.
ஆமா,
அவ்வளவுதான். வா,
போகும்போது செம மழை, வரும்போது மழையே இல்லை.
கடல்ல எடுத்துன்னு போய் பிள்ளையார கரைச்சிட்டு மழை விட்டு போச்சு, வந்துட்டோம். இந்த இதை எடுத்துன்னு வச்சுட்டு வா. அது.